ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லீவு, காந்தி ஜெயந்தி. ஆமாம், இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான செக்டாரு, யாரும் கவனிக்காத, மார்க்கெட்டில் கவனிக்காத செக்டாரை எடுத்து வந்திருக்கேன். Recycling sector. இந்த செக்டாரில் வந்து ஒரு 4 ஸ்டாக் எடுத்து வந்திருக்கேன். இந்த செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ரொம்ப நல்லா எல்லாராலையும் விரும்பி வாங்கப்பட்ட செக்டார் உள்ள ஸ்டாக்கு. ஆனால் இப்போ யாருமே கவனிக்காத செக்டாராக இருக்குது. எப்போதுமே நம்ம வந்து யாரும் கவனிக்காத செக்டாரில் தான் போயிட்டு நல்ல ஸ்டாக்காக அனலைஸ் பண்ணி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணோம்னா லாங் டேர்முக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டு நம்முடைய க்ரோத்தை இது பண்ண முடியும். அதனால தான் இந்த ஸ்டாக்கை நான் இந்த செக்டாரை எடுத்து வந்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா Gravita. இது வந்து ஒரு மிட் கேப் ரேஞ்சில் இருக்குது. 12,000 மார்க்கெட் அண்ட் கேபிட்டலு, ஓகேங்களா. அப்புறம் ஸ்டாக் பி வந்து 34, புக் வேல்யூ 280, ROIC ROE எல்லாம் நல்லாயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ 2 இருக்குது. கடன் கிடையாது கம்பெனியில். ஆமாம், இவங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த கம்பெனி வந்து 1992 வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த கேபிள் ஸ்கிராப்பு, அதுக்கப்புறம் other lead scrap, battery, used battery, அப்புறம் அலுமினியம் ஸ்கிராப்பு, பிளாஸ்டிக் ஸ்கிராப்பு, இது எல்லாமே இவங்க வந்து ரீசைக்ளிங் பண்ணுறாங்க. இந்த செக்டாருக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம கண்ட்ரி வந்து ரொம்ப பாப்புலேஷன் அதிகமுள்ள கண்ட்ரி. நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம். பிளாஸ்டிக்கு, மொபைலு, லேப்டாப்பு, அந்த அலுமினியம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் ஸ்கிராப் பண்ணி ரீசைக்ளிங் பண்ணி நம்ம மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி செக்டார் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நம்மளுடைய எக்கனாமிக்கில். அதனால் நம்ம இந்த செக்டாரை வந்து நம்ம இப்போ இன்றைக்கி எடுத்து வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ரொம்ப 52 ஹைலேருந்து கம்மியாக இருக்குது. 2600லேருந்து இன்றைக்கி 1500 வந்து ரொம்ப ஒரு 50% டவுனில் இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் அண்ட் குவார்ட்டர் வந்து ஃப்ளாட்டு. ஆனால் இயர் ஆன் இயர் வந்து நல்ல ஒரு சேல்ஸு, ப்ராஃபிட்டு நல்லாயிருக்கு. இந்த செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஸ்டாக் வந்து 10 வருஷத்தில் 49% கொடுத்துருக்கு. அதாவது வருஷத்துக்கு 49, 10 வருஷத்துக்கு இப்படி கண்டினியூவாக 1 இயர் 49, நெக்ஸ்ட் இயர் 49% கொடுத்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்து இன்வெஸ்டரை வந்து நல்லா சந்தோஷப்படுத்தின ஸ்டாக் இது. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 56% வச்சுருக்காங்க. எஃப்ஐ வந்து கூட்டியிருக்காங்க, 1% கூடியிருக்கு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. டிஐ வந்து 1% கம்மி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு செக்டாரு. இப்போ வந்து டெக்னிக்கல் பார்த்தோம்னா இது வீக்லி சார்ட்டு ட்ரேடிங் வியூவில் பாருங்கள். இங்கேருந்து ஸ்டாக் ஒரு ட்ரெண்ட் லைன், அதாவது டவுன் சைடில் தான் ஸ்டாக் இப்போதைக்கு இருக்குது. இன்னும் இது வீக்லி சார்ட்டு, இன்னும் வந்து இப்போ ஸ்டாக் வந்து டேர்னிங் ஆகலை. ஓகேங்க, டேர்னிங் ஆகலை. இது வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இப்போ அந்த சப்போர்ட் பக்கத்தில் தான் இருக்குது, 1550. அந்த சப்போர்ட்டை உடைச்சா அடுத்த சப்போர்ட்டு 1300. இந்த சப்போர்ட்லேருந்து பஞ்ச் பேக் ஆகுதா இல்லை உடச்சி வருதான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஒரு நல்லா அனலைஸ் பண்ணி உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டு வாங்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ ரீசைக்கிளிங். இந்த ஸ்டாக் வந்து ஒரு மைக்ரோ கேப். இந்த ஸ்டாக்கும் ஒரு 50% கீழே இறங்கியிருக்கு. 1000லேருந்து 500 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸ்டாக்கு பி கொஞ்சம் கூட இருக்குது. ஆர்ஓஇஇ, ஆர்ஓசி, ஆர்ஓஇ எல்லாம் நல்லாயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ 10. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டு போனஸை கொடுக்க சான்ஸ் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாயிருக்கு. கடன் கம்பெனியில் சுத்தமாக கிடையாது. வேல்யூஷன் பெக் ரேஷியோ எப்படி வேல்யூஷன் கம்மியாக இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா e waste, lamp recycling, precision metal recovery, implementation, அப்புறம் ரீசைக்கிளிங் ஆன் வீல்ஸ் ஸ்மார்ட், இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. இதுவும் உங்களுக்கு ரீசைக்கிளிங் உள்ள ஸ்டாக்கு தான். இந்த ஸ்டாக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு. 100 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடு வேல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சைடு வேல. இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை நல்லா ஐடென்டிஃபை பண்ணி நல்ல ஸ்டாக்கை பார்த்து வாங்கணும். அப் மூவில் போயிட்டு இருக்க ஸ்டாக்கோ இல்லை டவுன் சைடில் வந்திருக்க ஸ்டாக்கோ நம்ம பார்த்து வாங்கக்கூடாது எப்போதுமே. ஆமாம், லாஸ்ட் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் இது வரைக்கும் லாஸ்ட் அது இயர் ஆன் இயரில் வந்து ஃப்ளாட்டு, குவார்டர் ஆன் குவார்டர் 8 crore நல்லா கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கும் ஒரு வருஷத்துக்கு வந்து 33% கொடுத்துருக்கு. அப்போ 10 வருஷம் கண்டினியூவாக 33% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இன்வெஸ்டரை. ரொம்ப ஹாப்பியாக வச்சிருக்கு இன்வெஸ்டரை. வாங்கின மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க இந்த ஸ்டாக் வச்சுருந்தவங்களாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஃப்ஐ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. டிஏ ஹோல்டிங் கிடையாது. ஆமாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ். இதோடைய இந்த ஈகோ ரீசைக்கிளுடைய ஸ்டாக்கோடைய சார்ட்டை பார்த்துருவோம். சார்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். சார்ட் வந்து நம்ம பார்க்க போகும்போது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? சைடு வேஸ் ஒரே ஏரியாவிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம பார்த்து நல்ல ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ஸ்டாக் வந்து ஒரு சப்போர்ட்டில் தான் இருக்குது. அடுத்த சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா 549. ஆமாம், 549. ரொம்ப நாளாக இங்கேயே தான் இருக்குது. இதுக்கு கீழே வருமானம் சொல்ல முடியல. ஆனால் ஆல்ரெடி கொஞ்சம் 500 வரைக்கும் வந்துட்டு அந்த ஏரியாவிலே சுற்றிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் எக்கோஸ்பியர். ஓகேங்களா? இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கேப்போட, ஆமாம், மைக்ரோ கேப்னு சொல்லலாம். 3000 தான் market capital. Stock P 35. Promoter holding வந்து 40%க்கு கொஞ்சம் பிளட்சிங் இருக்குது. இது கொஞ்சம் வேல்யூவேஷன் கூட தான் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10 இருக்குது. ஃபியூச்சரில் வந்து ஸ்டாக் ஃபினிஷ் பண்ண இது இருக்குது. கம்பெனிலாம் வந்து கடன் கிடையாது. இவங்க வந்து என்ன மாதிரியான ரீசைக்ளிங் பண்ணுறாங்கன்னா, நம்ம தண்ணி குடிக்கிறோம்ல பாட்டில், அந்த மாதிரி plastic bottle, polyester, recycle polyester, staple fibre, அப்புறம் யான், இந்த மாதிரிக்கு உள்ளதெல்லாம் இவங்க வந்து ரீசைக்ளிங் பண்ணுறாங்க.
வாட்டர் ரீசைக்கிளிங் இந்த கம்பெனி. இந்த கம்பெனியுடைய லாஸ்ட் குவார்ட்டர பார்க்கலாம். லாஸ்ட் குவார்ட்டர் பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்ட்டரும் சேல்ஸ் கம்மியா இருக்கு. இயர் ஆன் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டா இருக்கு. இங்கேயும் 337 கோடி, இங்கேயும் 337 கோடி. ஆமா. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. அதான் ஸ்டாக் வந்து ரொம்ப கீழ டவுன் சைட்ல இருக்கு. பார்த்தீங்களா? 22 கோடி குடுத்துருக்காங்க. 23 கோடி, 27 கோடிலாம் போயிட்டு 11 கோடி தான் குடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா, 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26% இன்வெஸ்டருக்கு ரிட்டர்ன் குடுத்துருக்கு. லாஸ்ட் 10 இயர்ல. ஆனா லாஸ்ட் 1 இயர்ல பார்த்தீங்கன்னா -37. ஆமா. இந்த ப்ரோமோட்டருடைய ஹோல்டிங் பார்த்தோம்னா, இதுல வந்து எஃப்ஐ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து கொஞ்சோண்டு கம்மி பண்ணியிருக்காங்க. நல்லா ஹோல்டிங் பண்றாங்க டிஐயும். ஆமா, இந்த ஸ்டாக்கும் நீங்க பார்த்து வாட்ச் லிஸ்ட்ல வச்சுட்டு, நீங்க அட்வைசர கேட்டு பார்த்து வாங்கலாம். அடுத்தது வந்து நம்ம 3வது இதோட சார்ட்ட நம்ம பார்த்தோம்னா, கணேஷ் இந்த ஸ்டாக்க பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கேருந்து டவுன்ல வந்திருக்கு பாருங்க. ஸ்டாக்கு 2400லேருந்து பார்த்தீங்கன்னா, 1200 வரை வந்திருக்கு. இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கேன். இது வீக்லி சார்ட்டு. இங்க பாருங்க, இங்கேருந்து ஒரு சேனலுக்குள்ளே இந்த ஸ்டாக்கு ட்ராவல் ஆகி, அது பிரேக் அவுட் ஆகி, இங்கேருந்து 1300 பிரேக் அவுட் ஆகி 2600 வரைக்கும் போயிட்டு, இப்போ அங்கேருந்து கீழே இறங்கி, இந்த சேனல் அதாவது இந்த உடைய சப்போர்ட்டையும் உடைச்சிருச்சு. உடைச்சி இந்த ஒரு அந்த சேனலுக்குள்ளே வந்து அதையும் உடைச்சி ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு டோஜி வச்சிருக்கு வீக்லி சார்ட்டில். டோஜி ஓகேங்களா? அந்த கேண்டில் ஸ்டிக் பேர் டோஜி. இந்த ஸ்டாக்கு வந்து இப்போ ரொம்ப டவுனில் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வீக்லி சார்ட்டில் இயர் சப்போர்ட்டில் வந்து 1116 அங்கே வரும்போது ஃபஸ்ட் என்ட்ரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கு எவ்வளோ தூரம் கீழே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மார்க்கெட்டோடைய இதை பொறுத்து. அடுத்த சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 924 924 வந்துச்சுன்னா சூப்பரான ஒரு அருமையான வேல்யூவேஷன் உள்ள ஸ்டாக் இது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததை நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து Antony Waste. இந்த ஸ்டாக் வந்து ஒரு மைக்ரோ கேப் தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓஇலாம் ரொம்ப கம்மி தான் இருக்குது. 12, 11. இது ஃபேஸ் வேல்யூ 5ல் இருக்குது. டிவிடெண்ட் கிடையாது. இதுவும் வந்து ஒரு 50% கீழே வந்திருக்கு. இந்த கம்பெனி என்ன வேஸ்ட் ரீசைக்ளிங் பண்ணுறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஃப் வேஸ்ட்டு. அது இந்த வீடு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட்டு, நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் அந்த மாதிரி உள்ள வேஸ்ட்டை தான் பண்ணுறாங்க. முனிசிபால் வேஸ்ட்டு இதெல்லாமே இவங்க வந்து எடுத்து பண்ணுறாங்க. இது ஒரு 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 நல்ல கம்பெனி தான். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா, 3 இயர்ஸ் பார்க்கும்போது, சார்ட்டை பார்க்கும்போது ரூ. 280லேருந்து ஒரு ரூ. 800 வரைக்கும் போயிட்டு, மறுபடியும் ஒரு ரூ. 500லேருந்து கொஞ்சம் மேலே ஏறி மறுபடியும் வந்திருக்கு கீழ. இந்த ரிசல்ட்ட பார்க்கலாம். லாஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வந்து சேல்ஸ் வந்து கொஞ்சம் கூடியிருக்கு இயர் ஆன் இயர்ல. குவார்டர் ஆன் குவார்ட்டர்ல ஃப்ளாட்டு தான். 2 கோடி, 3 கோடி, 4 கோடி கொஞ்சம் கூட பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 22% இருக்கு. ப்ராஃபிட் இது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் குவார்ட்டரோட ரொம்ப கம்மியா இருக்கு. 50% கம்மியா இருக்கு. ஆனா இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 2 கோடி கூட இருக்கு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, ஷேர் ஹோல்டர் இது பார்த்தோம்னா 46% வச்சிருக்காங்க. ஒரு ஓகே. எஃப்ஐ வந்து 10லேருந்து 13 கூட்டியிருக்காங்க. ஒரு நல்ல இது. ஆனா டிஐ வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த தான் இன்னைக்கு வந்து நம்ம எடுத்து வந்த 4 ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்க வாட்ச் லிஸ்ட்ல போட்டு கொஞ்சம் நீங்களும் அனலைசிஸ் பண்ணி கொஞ்சம் கத்துக்கிட்டு டெக்னிக்கலு இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் நம்ம பார்க்கலாம். Antony Waste Handling. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாரி தெரியுது. ஆமா. இந்த ஸ்டாக்க பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஷோல்டரு, இது ஒரு ஹெட்டு, இது ஒரு ஷோல்டரு. சப்போஸ் இந்த ட்ரெண்ட் லைன இது வந்து பிரேக் பண்ணுமான்னு தெரியல. இது இந்த அதாவது 480 தான் இதுக்கு சப்போர்ட். இந்த 480 பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா, அடுத்தது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் இருக்கு இங்க. இது ஒரு சப்போர்ட் தான். 440. ஆமா. அதனால நீங்க இத கொஞ்சம் பார்த்து வெயிட் பண்ணி, டெக்னிக்கலாவும் பார்த்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க. ஆமா. நம்ம இப்ப தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க வந்து இதெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எதுவும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வேற செக்டார பத்தி உங்களுக்கு இது ரிவ்யூ பண்ணணும், அனலைஸ் பண்ணணும்னா கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நம்ம மறுபடியும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you very much.